பங்கேருகன் எனைப் பட்டோலையில் இட பண்டு தலை தம் காலில் இட்டது அறிந்திலனோ? தனிவேல் எடுத்துப் பொங்கோதம் வாய்விடப் பொன்னம் சிலம்பு புலம்ப வரும் எங்கோன் அறியின் இனி நான்முகனுக்கு இரு விலங்கே. இந்த பாடலின் பொருள், தாமரை மலரில் வீற்றிருக்கும் பிரம்மதேவன் பட்டோலையில் விதியேட்டில் என் பெயரை எழுதுவதற்கு முன் முன்பொரு காலத்தில் அவன் கால்கள் விலங்கிடப்பட்டதை அறியாமல் இருப்பானோ? பொங்கும் கடலானது வாய்விட்டலறவும் பொன்னுருவான கிரௌஞ்சகிரி கதறவும் தனது தனி வேலெடுத்த எமது அரசனாகிய முருகன் இதை அறிவானாயின் நான்முகனுக்கு இரண்டு விலங்குகள் பூட்டப்படும். இந்த பாட்டில் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாமரை மலர்ல உட்காந்துருக்கவர் யாரு? பிரம்மதேவர். அவர் வந்து நம்மளுடைய தலையெழுத்தை எழுதிக்கிட்டு இருப்பாராம். சரிங்களா? அவருக்கு வந்து முன்பு ஒரு காலத்துல வந்து நம்ம முருகன் என்ன பண்ணிட்டாரு, பிரணவத்தோட பொருள் தெரியலன்னவனே கூப்பிட்டு தலையில கொட்டி சிறை பிடிச்சி வச்சிருவார். அப்படி நம்ம முருகப்பெருமான் பண்ணியிருக்காரு. அப்ப முருகப்பெருமானோட பவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிரௌஞ்ச மலைன்னு இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து ஒரு மாயமான மலை, பார்க்க தங்கம் மாதிரி இருக்கும். ஆனா வந்து உள்ள போனவொடனே பார்த்தா எல்லாரையும் பைத்தியமாக்கி உள்ளே வச்சிரும். அந்த மாதிரி இருக்க ஒரு மலையை உக்காந்த இடத்துல இருந்த அழிச்சவர் நம்ம முருகப்பெருமான். சரிங்களா? அவ்வளோ வலிமை பொருந்தியவர், அவ்வளோ பெரும் பெரும் வலிமை முருகன். சரிங்களா? நம்முடைய அரசனும் அவர் தான். முருகன் வந்து நமக்கு அரசர். நம்மளுடைய அரசர் வந்து முருகனா இருக்கும்போது பிரம்மதேவர் நம்மளுடைய அடுத்த பிறவி தலையெழுத்தை தப்பா இல்லை மோசமா எழுத ஆரம்பிச்சிட்டாருன்னா முருகன் வந்து என்ன பண்ணுவாராம், பிரம்மதேவருக்கே வந்து கையில வந்து விலங்கு பூட்டிடுவாரு அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் இங்க பாடுறார். மிக்க நன்றி.